என்னாச்சு தெரியல இவளுக்கு, எந்த மிதி மிதிக்கிறா?
காட்டடி அடிச்சுட்டு போயிட்டாளேடா. அப்பா எழுந்திருக்க முடியலையே.
சூரி, ஏய் சூரி,
டேய் திரும்ப வராடா. அம்மா, ஏம்மா எங்களை விட்டுருமா.
சூரி எங்க?
சூர்யா, சூர்யா அங்க மறைஞ்சிட்டு இருக்கான் பாரு.
சூரி, சூரி வெளியில வா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்ரூம்ல பேய் வந்துருச்சுடா. அது அப்படியே உன்ன மாதிரியே இருந்தது.
எங்களை கூட இப்பதான் பின்னி பெடல் எடுத்துச்சு. அது உன்ன மாதிரியே இருந்துச்சு.
ஐயோ,
இங்க என்னடா நடக்குது?
என்ன நடக்குது?
சொல்லுடா, சொல்லுடா.
இந்த வீட்ல பேய் இருக்குடா.
நம்ம வாங்கடா போயிடலாம்.
போ போ போ.
பேயா அது பிசாசுடா. எப்பா அந்த அடி அடிக்குது. என் வாழ்க்கையில நான் இவ்வளவு பயந்தது இல்ல. மொத தடவையா மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு பயந்துட்டேன்.
தினமும் ஒரு வேஷம் போட்டு எல்லாரையும் நான் பயமுறுத்துவேன். இன்னைக்கு அது என்னைய பயமுறுத்திருச்சுடா.
நீ எல்லாம் பயந்தது ஒரு பயமா? உள்ள ஒருத்தன் இருக்கான் பாரு, நைட்ல இருந்து நடுங்கிக்கிட்டே இருக்கான்.
நான் எதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன்? ஊர்ல நிம்மதியா இருந்துட்டு போறேன்.
சூரி, நம்ம ஊருக்கு போயிடலாம் வா.
நான் வரல மல்லி.
டேய் என்னடா வரலன்னு சொல்ற? அந்த வீட்டுக்கு போனா பேய் சாவு அடிச்சிட்டுடா.
டேய் சாப்பிட்டது ஒரு வேளையா இருந்தாலும் ஊர்ல நம்ம நிம்மதியா இருந்தோம்டா. இங்க இந்த பேய் கிட்ட மாட்டிக்கிட்டு எவன்டா அவஸ்தைப்படுவான்? வாடா ஊருக்கு போலாம்.
அதானே, சொந்த வீடு மாதிரி நீ ஏன்டா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? வாடகை வீடு தானே, வாடா போலாம்.
அது வாடகை வீடு இல்லடா, என் சொந்த வீடு.
சொந்த வீடா?
பேய்கிட்ட அடி வாங்கி மூளை குழம்பிடுச்சு போல, அதான் இப்படி வளர்றான்.
எங்க அம்மா சத்தியமாடா, என் வாழ்க்கையிலேயே உங்ககிட்ட நான் மறைச்ச உண்மை, சொன்ன பொய் இது ஒண்ணு மட்டும்தான்.
இவ்ளோ நடந்திருக்கா சூரி?
20 லட்சம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய வீடுனா எவனும் விட மாட்டான். நீயும் விட்டுறாதடா, நாங்க வேணா போயிடுறோம்.
அட இருடா, ஏதாச்சும் யோசிக்கலாம் இரு.
உனக்கு ஒரு போர்ஷன் கொடுப்பான், பேய் கூட ஜாலியாரு. டேய் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போலாம் வாடா.
ஆமாடா, சாயந்தரம் பஸ் கிளம்பிடலாம்.
ஐடியா.
என்ன ஐடியா?
ஒரு நல்ல மந்திரவாதியா புடிச்சு அந்த பேய வீட்டை விட்டு துரத்திடலாம், அப்புறம் பிரச்சனை இருக்காது.
அன்னைக்கு காசில இருந்து நம்ம ஊருக்கு ஒரு பாபா வந்தாரு தெரியுமா?
யார் அந்த திருட்டு பா? அச்சா பைத்தியக்கார பாபாவா?
பாபா பாவாட பாபா, சகலக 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 சங்கரா சங்கரா சங்கரா. இந்த பாவாட பாபா பேய துரத்துறது கன்ஃபார்ம். எங்க இருக்கு அந்த பேய்? கூப்பிடு.
கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு நன்றி பாபா.
நீங்க கூப்பிடும் போது சைனால ஜாக்கி சான் வீட்டுல சிங்கு கழுவிட்டு இருந்தேன். இந்த தாடி கூட அவர் கொடுத்ததுதான்.
எங்க இருந்து பாபா எடுத்து கொடுத்தா?
எங்க இருந்து எடுத்து கொடுத்தாரு? அது உனக்கு தேவையா? மேட்டர் என்ன?
20 லட்சம் கொடுத்து ஒரு வீடை வாங்கணும் பாபா. வீட்டுக்குள்ள பேய் இருக்கு, என்ன சாவடிக்குது.
அவ்வளவு தைரியமா அதுக்கு? பேயோ பேயோட அக்காவோ. பாவாட பாபா வந்துட்டல, அத அடிச்சு இந்த வீட்டை விட்டு துரத்திடுறேன். வாங்க
பாபா. நாங்க வரல, நீங்க போய் பாருங்க.
பார்த்தா எருமைக்கு பெட்ஷீட் போத்துன மாதிரி இருக்க. ஏன்டா பயப்படுற? பயப்படாதீங்க, நான் இருக்கல. கமான்.
பாபா. என்ன பாபா மஞ்சள் போடுறீங்க?
பேய் வெளியே போகாம புடிச்சு வச்சிருக்கேன்.
அது இங்கிருந்து துரத்து தானே பாபா வந்திருக்கீங்க.
நான் இங்க வந்தனால அது தானாவே போயிடும். ஆனா நான் போனதுக்கு அப்புறம் திரும்பி வரக்கூடாதுல, அதுக்கு தான். பெருசா இருக்கும் போல இருக்கு.
எதை சொல்றீங்க?
பேய் பேய். ஆ நீங்க யாரும் பயப்படாதீங்க. அந்த பேயை வெஸ்டர்ன் டிஸ்கோன்னு எல்லா டான்ஸையும் ஆட வச்சு காட்டுறேன். அது என் கால்ல விழுந்து கதறும்.
பாபா,
அதை இந்த வீட்டோட பாத்ரூம கழுவ வைக்கிறேன் பாருங்க.
அதெல்லாம் வேண்டாம் பாபா, அதை விரட்டினா போதும்.
அதெல்லாம் வேண்டாம் பாபா, அதை விரட்டினா மட்டும் போதும்.
அப்படி எல்லாம் கொடுமைப்படுத்தலாம்னா பேய் நம்ம பேச்ச கேட்காதுடா.
கரெக்ட் பாபா, கரெக்ட் பாபா.
ஏண்டா மஞ்ச சொக்கா, நீ தானே இந்த வீட்டு ஓனரு?
ஆமா பாபா.
வாடா வாடா வா. டேய் ஜாக்கெட் ஒரு பழம் குடுறா.
என்ன பழம்?
வாழைப்பழம் தான்டா. ஏன் உணர்ச்சி வசப்படுற? நீயா எதையாவது நினைச்சுப்பியா? கட்டையில் அடிச்சனா கபாலம் கலங்கி குடுறா டேய்.
ஆ ஆ
பாத்தியா, இது சாதாரண பழம் கிடையாது, சக்தி வாய்ந்த பழம்.
ஆ ஓஹோ.
அந்த பேய்க்கு நான் செய்யற கொடுமைகள் தாங்க முடியாம இந்த பழம் கருப்பாயிடும்.
ஆ ஆ
அப்படின்னா பேய் போயிடுச்சுன்னு அர்த்தம். தப்பி தவறி எவனும் சாப்பிட்றாதீங்கடா, தொண்டை எரிஞ்சிடும்.
ம்
இதை கொண்டு போய் தெருமுனையில ஒரு ஒயின் ஷாப் இருக்கு பாரு, அந்த சந்தில புதைச்சு வச்சிரு.
ஆ ஆ ஆ ஆ சரி.
பூஜைக்கு தேவையான பொருட்களெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. 100 கிராம் அரிசி மாவு, இத்தனோடு கடலை மாவு, 3 ஊதுபத்தி, 1/4 கிலோ காரா பூந்தி,
காரா பூந்தியா?
அப்புறம் வெங்காயம், இவ்வளவு பெரிய வெங்காயம், நல்லா ரவுண்டா கட் பண்ண வெங்காயம் 6 பீஸ், 2 எலுமிச்சம்பழம், நல்லா கொதிக்கிற எண்ணெயில வறுத்தெடுத்த 2 கோழிக்காலு, 1/4 கிலோ முந்திரி பருப்பு, கூடவே வேர்க்கடலை.
ஆ ஆ ஆ ஆ
பூஜைக்கு தேங்காவும் வாழைப்பழம் தானே வைப்பாங்க, கோழி காலும் காரா பூந்தி எதுக்கு பாபா?
நான் செய்ய போறது சாமி பூஜை இல்லடா, பேய் பூஜை. ஒரு மணி நேரத்துக்கு எவனும் இந்த பக்கமே வரக்கூடாது.
ஆ
உள்ள கத்தி கதற சத்தெல்லாம் கேட்கலாம், ஏன் சத்தமே கேட்டாலும் கண்டுக்க கூடாது.
ஆ ஆ ஆ
உணர்ச்சி வசப்பட்டு எவனாவது வீட்டுக்குள்ள வந்தீங்க, அந்த பேய்கிட்ட இருந்து உங்களை என்னால மட்டும் இல்ல, அந்த கடவுளாலேயே காப்பாற்ற முடியாது.
ஆ ஆ சரி பாபா, சரி.
புரிஞ்சுதா? சரி, நான் மேல போறேன். ஏண்டா வாழையில போட்டு உங்களுக்கு சாப்பாடா போட போறாங்க? எந்திரிச்சு சொன்ன வேலை செய்யுங்கடா, போங்கடா. ஹாய் பேபி. பைத்தியக்கார பசங்க, இந்த காலத்துல பேய் பிசாசெல்லாம் நம்புறாங்க. பட்ட பகல என்னடா பேய்? லூசு பசங்க. சிட்டில இவ்வளவு பெரிய பிளாட்ல எங்கேயாவது பேய் இருக்குமாடா? யோசிக்கவே மாட்டானுங்க. உங்களை மாதிரி அப்பாவிங்க இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா. சியர்ஸ். கண்ணாம்பூச்சி ஆடுற கையில மாட்டினா அவ்வளவுதான்.
பேயாது பேயோட அக்காவாது. ஏய், எங்க இருக்க?
பாபா உள்ள போய் ரொம்ப நேரம் ஆச்சுடா, இன்னும் எந்த சத்தத்தையும் காணோம்.
அதானே
பாபா இந்நேரத்துக்கு பேயோட கை காலெல்லாம் கட்டி போட்டிருப்பாரு.
டேய், ஒரு மணி நேரத்துக்கு இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம்டா. ஏன்டா டிஸ்டர்ப் பண்றீங்க? இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா அப்புறம் எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னா நான் பாட்டுக்கு போயிடுவேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் எவனையாவது அடிச்சிச்சு பிடிச்சிச்சுன்னா என்கிட்ட சொல்லக்கூடாது, புரிஞ்சா? அங்கேயே நில்லுங்கடா, கிட்ட வராதீங்க. அப்புறம் பேய் உங்களை பிடிச்சிக்கோ. சரி முன்னாடி வாங்கடா. என்னால் எதுவும் செய்ய முடியாதுடா, அதான் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்கல்ல. இனிமே இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. நான் உங்ககிட்ட என்னெல்லாம் அப்போ கேட்டனோ எல்லாத்தையும் மறுபடியும் கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா மறுபடியும் 2 பேக்க போட்டு அதோட கதையவே முடிச்சிடுறேன். பேசுங்கடா. என்னடா வாய்ஸ் மாறுது?
பேய் கடிச்சிருச்சு போல, கடிச்சிருச்சு.
வாழ்றதுக்கு ஏதாவது செய்யணும்லாக்கா, அதான் இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு மாயமந்திரம்லாம் தெரியாதுக்கா. இந்த விக்கு வேணும்னாலும் வச்சுக்கோக்கா. இதுவும் டம்மி தான்க்கா, அவ்வளோதான், இதுக்கு மேல இல்லை. பாருக்கா, எல்லாம் டம்மி தான்க்கா. நிஜமா எனக்கு மந்திரம்லாம் தெரியாதுக்கா. ஏதோ 4 பெக்கு போடலாமேன்னு உள்ள வந்தாக்கா, அவ்வளோதான்க்கா. இதான்க்கா என் தொழிலே. அக்கா நான் போலாமாக்கா? போகணும்னு சொன்ன மாதிரி தானே? கன்ஃபார்மா போலாம்லாக்கா? அக்கா நல்ல பேய் போல இருக்கு, என்னை விட்டுருச்சு. நினைச்சு கொஞ்ச நேரம் கூட ஆகலையே. என்னக்கா?
அந்த பழத்தை எடுடா, கருப்பாயிடுச்சான்னு பாப்போம்.
என்னடா இது சகப்பா மாறிடுச்சு.
என் தலையெழுத்து இப்படி ஆயிடுச்சே. நீ அடிக்கிறியோ கொல்றியோ உன் இஷ்டக்கா. என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. இதோ போறேன்க்கா, நான் ஓடி போயிடுறேன்க்கா. இனிமே இந்த பக்கமே வர மாட்டேக்கா. நான் ஓடியே போயிடுறேங்க்கா, என்ன விட்டுருக்கா. டேய் கதவு திறக்கடா. டேய் டேய் சீக்கிரமா கதவு திறக்கடா.
டேய் வாடா, வா வா வா.
டேய் டேய்
என்ன பாபா போயிடுச்சா?
பேய் போயிடுச்சா?
ஏன்டா லூசு பசங்களா, இந்த வீட்டுல நிஜமாவே பேருக்கு ஏன்டா சொல்லல?
என்னையா சொல்ற? பேய விரட்டுறதானே உன்னை கூட்டு வந்தோம். அப்படின்னா அப்படின்னா நீ திருட்டு பையனா?
அப்ப பேய பத்தி எதுவும் தெரியாம காரா பூந்தியும் கோழி கறியும் தின்னுட்டு பாத்தியா?
அடிங்க உன்ன போடுறாங்க.
போடா இவனை. போடா மச்சான்.
எங்கடா அவன்? அவன் நம்மள நல்லா ஏமாத்திட்டான்டா. ஐயோ பேய், வாங்கடா வாங்கடா, வா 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 வா.
ஐயோ ஓடுறா.
வாடா போயிடலாம், வா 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 வா.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், கீழே வா, கீழே வா, கீழே வா.
பாத்து பாத்து, ஓடு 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 ஓடு.
இனிமே அடி தாங்க முடியாதுடா சாமி.
சூரி,
டேய் ஏன்டா அங்கே நின்னு வேடிக்கை பாக்குற? வாடா.
என் வீட்டை விட்டு நான் வரமாட்டேன்டா, நீங்க போங்க.
டேய் பைத்தியக்காரா, அது உன்னை கொன்னுடும்டா. நீ வரியோ இல்லையோ நாங்க போறோம்டா.
ஆ வாங்கடா போலாம்.
டேய் வாங்கடா போலாம். 20 லட்சம் பெருசா உயிர் பெருசா நீயே முடிவு பண்ணிக்கோ. நாங்க போறோம்டா.
வா
ஆ நாங்க போறோம்.
வா மல்லி போலாம்.
மல்லி, போலாம் நம்ம.
சூரி, ஏன் இருங்கடா, அவனையும் கூட்டிட்டு போலாம்.
போங்க போங்க போங்க, சீக்கிரம். அவன் வரமாட்டான், நாம போலாம் வாங்க.
அவன் வரமாட்டான், வா.
சூரி.
ஐயோ, எவ்வளவு அழகான நகைங்க, எவ்வளவு அழகான புடவை. ஐயோ, ரொம்ப அழகா இருக்குல்ல. இதெல்லாம் எனக்கு தானா?
மகாலட்சுமி ஜாதகத்துல பிறந்திருக்க. இந்த நகைலாம் என்ன, இந்த வீடு கூட உனக்குதான்.
உண்மையாவா? இந்த வீடு கூட எனக்கு தானா?
உனக்குதான்.
ஐயோ, நல்லா இருக்குல்லக்கா.
சீக்கிரமா ரெடியாவு.
அவந்திகா இப்ப உங்களுக்கு தேவதையா மாற போறா. உங்க கனவை நனவாக்க போறா. சில பேரோட ஜாதகம் அவங்கள உயர்ந்தவங்களாக்கிடும். இன்னும் சில பேரோட ஜாதகம் கூட இருந்தவங்கள உயர்ந்தவங்களாக்கிடும். அவந்திகா மாதிரி.
உண்மைதானா பாபா?
அவந்திக்கான பேர் வச்சதால மட்டும் இந்த நாட்டுக்கு மகாராணி ஆயிட மாட்டேன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. எனக்கு இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்போ மகாராணி மாதிரி தானே இருக்கேன்.
ஆமாமா, அப்படியே அந்த மகாலட்சுமி தேவியே வந்த மாதிரி இருக்கு. அம்மாடி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. சரி வாமா, பூஜைக்கு நேரம் ஆகுது.
சரி.
பாபா. தங்கச்சி போமா.
<laughs> வா அவந்திகா, பிரம்மன் படைச்ச தெய்வீக பொண்ணு நீ. வா வா, உன்ன மாதிரி ஒரு பேர் அழகி இந்த பூமியில பிறந்தது பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம்.
எனக்கு ஒரு நல்ல புருஷன் கிடைப்பாருல்ல பாபா?
உன்னை யானை மேல ஊர்வலம் கூட்டிட்டு போக சருகுள்ள குதிரை மேல இளவரசனே வரப்போறா.
அப்படின்னா சீக்கிரம் பூஜை ஆரம்பிங்க பாபா.
சரி, வந்து உட்காரு. வா. ஓம் கிரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ஓம் கிரீம் ஓம் கிரீம் சௌஹம். ஓம் கிரீம். குங்குமத்தை சமர்ப்பணம் பண்ணு. அம்மனுக்கு ரத்த நெய் அபிஷேகம் சமர்ப்பிக்கிற நேரம் வந்தாச்சு. மண்டியிட்டு வணங்கி அம்மனோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ. அப்படியே அசையாம இரு. கண்ணை மூடிக்கிட்டு அப்படியே இருக்கணும். ஒரே வெட்டுல தலை துண்டா விழணும். ஒரே வெட்டு. ஓம் கிரீம் ரீம். அப்படியே இரு, நீ போ. ஓம் நர்மலி ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ஸ்வாஹா. ஓம் கிரீம் ரீம் ரீம் ஐம் ஸ்வாஹா.
அக்கா மாமாவ நான் அப்பா அம்மாவா பார்த்தேன். ஆனா பணத்துக்காக பொண்ணு மாதிரி வளர்த்து என்ன கொல்லுவாங்கன்னு நினைக்கல.
அனுபவிச்சாங்க. அந்த நாள்ல இருந்து அந்த பாபாவை, அந்த நீலகண்டனை, அவனோட புள்ளைய கொலை பண்ணணுங்கிற வெறியோட துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு இந்த வீடு வேணும், எனக்கு அவங்க உயிர் வேணும். போ, கூட்டிட்டு வா, போ, போடா.